My dear friends, இன்றைக்கான வாக்குத்தத்த வசனம் யாத்ராகமம் 14:13 இருக்குது. அது என்னன்னு பார்ப்போமா? பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். My dear friends, இந்த வசனத்தின்படி இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து பயப்படாதீங்க, ஆண்டவர் உங்க கூடவே இருக்கிறார், கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் என்று சொல்லுகிறார். ஸோ எந்த தடைகள் வந்தாலும், என்ன துன்பங்கள் வந்தாலும் ஆண்டவர் உங்களை பயப்படாதீர்கள் என்று சொல்லுகிறார். இந்த வசனத்துக்கு முந்தின வசனங்களை நம்ம பார்க்கும்போது இஸ்ரவேல் மக்களுக்கு பின்னால எகிப்தியர்கள் வரதை பார்த்து இஸ்ரவேல் மக்கள் பயந்து அவர்கள் மோசே இடத்தில் புலம்ப ஆரம்பிச்சாங்க. நாங்க எதுக்கு இந்த வனாந்திரத்துக்கு வந்து நாங்க சாகணும், நாங்க எகிப்திலே இருந்திருக்கலாம், அங்க நாங்க அடிமையாவே இருந்திருக்கலாம், அதே பெட்டரா இருந்திருக்கும், அதே நல்லா இருந்திருக்கும் அப்படின்ட்டு அவங்க சொல்லி புலம்பிட்டே இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வரும்போது இஸ்ரவேல் மக்களுடைய தேவனா இருக்கிறார் என்று நிரூபிக்கிறதுக்கு நிறைய அற்புதங்களை செய்தார். ஆனா அதை பார்க்கும்போது கூட இஸ்ரவேல் மக்கள் நம்பவே இல்லை. இந்த ஒரு சூழ்நிலை வரும்போது, ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை வரும்போது, நாங்க எங்களுடைய பழைய வாழ்க்கைக்கு நாங்க போயிருந்திருந்தா, அடிமையா இருந்திருந்தாவே பெட்டரா இருந்திருக்கும் அப்படின்ட்டு அவங்க சொல்லி ஆண்டவர் மேல உள்ள நம்பிக்கையை எல்லாத்தையும் இழந்திருந்தாங்க. அதே போலதான் நம்ம வாழ்க்கையிலும் நம்ம நிறைய முறை ஆண்டவர் ஒரு பெரிய காரியத்தை நமக்கு கொடுத்திருப்பார், இதை நீ செய் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த காரியத்தை நம்ம செய்யும் போது நிறைய சேலஞ்சஸ் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம், நம்ம தடைகள் ஃபேஸ் பண்ணலாம், நிறைய கஷ்டங்கள் ஃபேஸ் பண்ணலாம். அந்த நேரத்துல நம்ம புலம்ப ஆரம்பிக்கிறோம், ஆண்டவரே நான் என்னோட பழைய ஜாப்ல இருந்திருந்தேன்னா பெட்டரா இருந்திருப்பேன், இல்லைன்னா எனக்கு கல்யாணம் ஆகாம இருந்திருந்துச்சுன்னா நான் சந்தோஷமா இருந்திருப்பேன், நான் இந்த இடத்துல இருந்திருந்தேன்னா நான் சந்தோஷமா இருந்திருப்பேன், எதுக்கு இந்த ஒரு புதிய காரியத்தை எனக்கு கொடுத்திருக்கிறீர், எதுக்கு இந்த இடத்துக்கு என்னை கூட்டிட்டு வந்தீர் அப்படின்ட்டு நிறைய நம்ம ஆண்டவர்கிட்ட நம்ம புலம்ப ஆரம்பிக்கிறோம். அவர் நமக்காக நிறைய நன்மைகள் செய்திருப்பார், நிறைய அற்புதங்களை நம்ம கண்களால காண செய்திருப்பார். ஆனா அது எல்லாத்தையும் மறந்துட்டு ஆண்டவரே உம்மால இது முடியுமா, இல்லைன்னா ஏன் இதை செஞ்சீரு அப்படின்ட்டு அவர்கிட்ட நம்ம நிறைய புலம்ப ஆரம்பிக்கிறோம். அவருடைய வல்லமையை நம்ம மறந்துட்டு நம்ம புலம்ப ஆரம்பிக்கிறோம். அதே போலதான் இந்த இஸ்ரவேல் மக்களும் அவங்க செஞ்சாங்க. அந்த ஒரே நிமிஷத்துல இது எல்லாத்தையும் அவங்க சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆனா மோசே அவர்கள் மேல் கோவப்படாமல் பொறுமையோட சொன்னார், பயப்படாதீர்கள், நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் அப்படின்ட்டு சொன்னார். இன்றைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், நீங்கள் பயப்படாதீர்கள், நீங்கள் நின்று கொண்டு நான் செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் அப்படின்ட்டு சொல்லுகிறார். நீங்க பார்க்கிற எகிப்தியர், நீங்க பார்க்கிற சத்ரு, நீங்க பார்க்கிற தடைகள், நீங்க பார்க்கிற வியாதிகள் என்றைக்கும் திருப்பி நீங்க பார்க்கவே மாட்டீங்க அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்லுகிறார். ஸோ நீங்க தைரியமா இருங்க. இதே அதிகாரத்துல 22ஆம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம், இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையில் நடந்து போனார்கள். அவர்கள் வலது புறத்திலும் அவர்கள் இடது புறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஸோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய அற்புதம் ஆண்டவர் செய்தார். அந்த எகிப்தியரும் அந்த கடலுக்குள் அவர்கள் பின்பாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. ஆனால் அந்த இஸ்ரவேல் மக்கள் அந்த கடலை தாண்டின பிறகு அந்த செங்கடல் அந்த எகிப்தியர் மேல் மூடிருச்சு. அந்த இஸ்ரவேல் மக்களை ஆண்டவர் பாதுகாத்து அடுத்த சைடுக்கு அவர் பாதுகாத்து கொண்டு வந்தார். ஸோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், இதே போல தான் உங்களையும் ஆண்டவர் அவருடைய அற்புத கிரியைகளை காண செய்வார். ஸோ நீங்கள் பயப்படாமல் புலம்பாமல் இருங்க, அவர் மேல் நம்பிக்கையோடு இருங்க. ஆண்டவர் அவருடைய ரட்சிப்பை உங்களை காண செய்வார். ஸோ இன்றைக்கு அந்த அற்புதத்தை செய்ய போறார் என்று நம்பிக்கையோடு அவருக்கு நன்றி சொல்வோமா? ஏ சுவாமி, இந்த ப்ரோக்ராம் பார்க்குற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் சுவாமி. இன்றைக்கு அவர்கள் நிறைய சேலஞ்சஸ் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கலாம் சுவாமி. அவர்கள் நோயை பார்த்து கொண்டிருக்கலாம், அவர்களுடைய தோல்விகளை கண்டு இருக்கலாம் சுவாமி. அவர்கள் மற்றவங்க அவர்களுக்கு செய்கிற உபத்திரங்களை அவர்கள் கண்டு கொண்டிருக்கலாம் சுவாமி. அவர்கள் சமாதானம் இல்லாத நிலைமையில இருக்கலாம் அப்பா. ஆனா இன்றைக்கு அவர்கள் பயமில்லாமல் அவர்கள் நின்று உம்முடைய அதிசயங்களை அவர்கள் காண செய்யும் அப்பா. உம்முடைய ரட்சிப்பை காண செய்யும் சுவாமி. உம்முடைய வல்லமையை காண செய்யும் சுவாமி. அதிசயங்களை காண செய்யும் அப்பா. அவர்களுடைய சத்ருக்கள் எல்லாம் மறைந்து போகட்டும், தடைகள் எல்லாம் மறைந்து போகட்டும், வியாதி எல்லாம் மறைந்து போகட்டும், சமாதானம் இல்லாத ஒவ்வொரு காரியமும் மறைந்து போகட்டும் சுவாமி. இன்றைக்கு உம்முடைய அற்புதங்களை காண செய்யும் அப்பா. உம்மை எப்பொழுதும் நம்பி இருக்க கிருபை தாரும் சுவாமி. உம்முடைய அதிசயங்களை கண்டு உம்மை நம்பி உம்முடைய வல்லமை நம்பி இருக்கட்டும் சுவாமி. எந்த நேரத்திலையும் நீர் வந்து உதவி செய்வீர் என்று நீர் நிரூபியும் அப்பா. அதை நாங்கள் எப்பொழுதும் விசுவாசிக்க கிருபை தாரும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென். May God bless you.